ரோடு சரி பண்ணல சார், ரோடு சரியில்லை, ரோடு போடணும். குப்பை வந்து கொட்டுறாங்க, நாத்தம் அடிக்குது. ஒரு ஆம்புலன்ஸ் வந்தாலும் உள்ள போக முடியாது அர்ஜென்ட் ஆபத்துக்கு. ஆ.
நான் வந்து இங்கே கன்னிகாபுரத்தில் வந்திருக்கிறேன். அதே மாதிரி எல்லாபுரம்ஒன்றியம் கன்னிகாபுரம் கிராமம், திருவள்ளூர் மாவட்டங்க. இங்கே வந்து ரொம்ப நாளாக நாங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து சாலை வசதி எதுவும் இல்லைங்க. அதே மாதிரி போக்குவரத்து இல்லை. லேடிஸு குழந்தைங்கள்லாம் இந்த இந்த கன்னிகாபுரத்துலேருந்து இது ஆணிச்சரத்துலேருந்து ஒரு ஏரிக்கரை வருது. அந்த ஏரிக்கரை மேலே ஜனங்கள்லாம் வராங்க. சில அசம்பாவிதம் ஆறு மணிக்கு ஆகி போச்சுன்னா சில அசம்பாவிதம்லாம் நடக்குது. குழந்தைங்க வர முடியல, பெரியவங்களாம் வர முடியல. அதே மாதிரி மழை பெஞ்சா அந்த இடத்துல வரத்துக்கு ரொம்ப கஷ்டம். சாலை வசதி எங்களுக்கு இல்லை. ஒரு பஸ்ஸு வசதி ஒன்று பண்ணி கொடுத்தீங்கன்னா, அதே மாதிரி உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் ஒரு பெரியவங்களோ குழந்தைங்களோ இல்லை கர்ப்பிணி பெண்களோ அவங்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வசதி கூட கிடையாது. நாங்கள் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே சுற்றி வரணும். எங்களுக்கு வந்து சாலை வசதி பண்ணி கொடுங்க. அதுவும் இல்லாமல் இங்கே ரொம்ப நாளாக இருக்கிறோம், மயான வசதியும் இல்லை, லைட்டு வசதி இல்லை. அதே போல் நாங்கள் வாழ்ந்து ஒரு பத்து இருபது வருஷமாக இங்கே சில பேர் வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்களாம் வந்து சொல்கிறாங்க, ஒரு கோயில் கூட எங்களுக்கு இல்லை, எங்கே பார்த்தாலும் ரொம்ப இதுவாக இருக்குது. நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோம். எங்களுக்கு எந்த நீ தண்ணி வசதி, லைட்டு வசதி எதுவுமே இல்லை. அதனால் இதை வந்து நாங்கள் வந்து முதலமைச்சர் ஐயாவுக்கும் அந்த கோரிக்கையை நாங்கள் இது பண்ணுறோம். அதே மாதிரி கலெக்டர் ஆஃபீஸு, கலெக்டர் ஐயாவுக்கும் நாங்கள் அந்த கோரிக்கையை இது பண்ணுறோம். இந்த கோரிக்கையை நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து நிறைவு கொடுத்து நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மழை பெஞ்சாலும் சரி, ஒரு நைட்டில் வந்து வரத்துக்கு பாவம் ஒரு ஆறு மணிக்கு மேலே எங்களால் வர முடியல. இது ரொம்ப நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த கம்ப்ளைண்ட் வந்து நீங்கள் வந்து ஒரு கோரிக்கையாக ஏற்றி எங்களுக்கு இந்த வசதி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மயானத்துக்கு வந்து தேவையான வசதி இல்லை. இந்த வசதியை எங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.